ஜேகே டயர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் 1 இயர் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஆன்ரோலுக்கு மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. என்ன படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா எனி டிபார்ட்மெண்ட், அதாவது டிப்ளமோவில் எனி டிபார்ட்மெண்ட் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,000 நமக்கான மாத சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அதர் பெனிஃபிட்டும் இருக்குது. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் படப்பை, தாம்பரம், முடிச்சூர், ஒரக்கடம் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற பகுதிகளுக்கு பிக்கப் அண்ட் ட்ராப் இருக்கு அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சேஃப்டி ஷூ, யூனிஃபார்மும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. என்ன ரோலுக்காக எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நேப்ஸ் அப்ரண்டிஸுக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலை 7 மணியிலிருந்து மதியம் 3 மணி வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா மதியம் 3 மணிலேருந்து இரவு 11 மணி வரைக்கும் இருக்கும். நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு 11 மணிலேருந்து காலை 7 மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இந்த வேலைவாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல இருக்குது. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த இலவச வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கலாம். இது போன்ற தினசரி வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.